ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் இட்லி நல்ல சாஃப்டாக நல்ல பஞ்சு போல வரதுக்கு மாவு எப்படி அரைச்சா கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். எந்த அளவில் அரிசி உளுந்து எடுத்தால் கரெக்டாக இருக்குமோ அது கூடவே இந்த ஒரு பொருளையும் சேர்த்து நீங்கள் அரைச்சி பாருங்க, இட்லி நல்ல சாஃப்டாக வரும். நீங்கள் மிக்சியோ கிரைண்டரோ எதில் அரைக்கிறதா இருந்தாலும் இந்த மெத்தடை யூஸ் பண்ணி பாருங்க. நான் இன்னைக்கு மிக்சியில தான் பஞ்சு போல இட்லி எப்படி அரைக்கலாம் சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மாவு அரைக்கிறதுக்கு நம்ம அரிசி எல்லாத்தையும் கழுவி ஊற வச்சிடலாம். நான் இன்னைக்கு இந்த கப்பு அளவில் தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லி காட்ட போகிறேன். நான் ஒரு 4 கப் அளவு வரைக்கும் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் இட்லி அரிசியில் தான் செய்யணும்னு இல்லை, உங்கள்கிட்ட எந்த அரிசி இருக்கோ அந்த அரிசியில் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். ரேஷன் அரிசியில் செய்யதா இருந்தாலும் செஞ்சு பாருங்கள், கரெக்டாக வரும். இப்போ 4 கப் அளவு அரிசி எடுத்தாச்சு, இருக்கட்டு. இப்போ எந்த கப்பில் அரிசி அளந்து எடுத்தோமோ அதே கப்பில் 1 கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கோங்க. அப்படின்னா நீங்கள் 1 கப் அளவு உளுந்து எடுக்கதா இருந்தால் அதே கப்பில் 4 கப் அளவு வரைக்கும் அரிசி எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டத்தையும் கழுவி தண்ணியில் ஊற வச்சாச்சு, அப்படியே ஊறி வரட்டு. இப்போ இந்த உளுந்து கூடயே ஒரு 8லேருந்து 10 போல் வெந்தயத்தையும் சேர்த்துக்கோங்க. நிறைய வெந்தயம் சேர்க்காண்ட ஒரு 8லேருந்து 10 போல் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த ரெண்டும் நல்லா ஊறி வரட்டு. ஊறி வந்ததும் நம்ம அரைச்சி எடுத்துடலாம். நீங்கள் அரைக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எந்த கப்பில் நீங்கள் அளந்து எடுத்தீங்களோ அந்த கப்பில் 1 கப்பு ஃபுல்லாக அவல் எடுத்துக்கோங்க. இந்த அவல் தான் நமக்கு இட்லி நல்ல பஞ்சு போல் வர்றதுக்கு ரீசனாக காரணமாக இருக்கும். அதனால நீங்கள் அவல் சேர்த்து அரைச்சி பாருங்கள், நல்ல சாஃப்டாக வரும் பஞ்சு போல். நான் நிறைய மெத்தட் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன், ஆனால் எனக்கு எதுவுமே வந்ததில்லை. ஆனால் அந்த அவல் சேர்த்து செய்யும் போது இட்லி நல்ல பஞ்சு போல் வரும். அதனால் அந்த 1 கப்பு அவலையும் தண்ணியில் சேர்த்து நல்லா ஊற வச்சுக்கோங்க. இது நீங்கள் உளுந்த அரிசி அரைக்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் இந்த ப்ராசஸை முடிச்சுக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சாலே போதும், நமக்கு அவல் எல்லாம் நல்லா ஊறிடும். இருக்கட்டு. இப்போ நம்மளுடைய அரிசி உளுந்து எல்லாமே நல்லா ஊறி வந்தாச்சு. ஒரு 4 மணி நேரமாவது ஊற வச்சுக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நம்மளுடைய அவலும் நல்லா ஊறி வந்தாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம உளுந்து அரைச்சி எடுத்துடலாம். நீங்கள் உளுந்து அரைக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா மிக்சியில் நீங்கள் அரைக்கும் போது ரொம்ப சூடாகும். அதனால நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தீங்கன்னா அந்த தணுப்பில் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த உளுந்து அரைச்சி எடுக்கிறதுக்கு தண்ணி சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
இப்போ உளுந்து எல்லாத்தையும் அரைச்சி எடுத்தாச்சு. அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். எவ்வளோ தூரம் நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுக்க முடியுமோ அவ்வளோ தூரம் நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இருக்கட்டு. இப்போ அந்த மிக்சி ஜார்லேயே நம்ம அரிசியும் அரைச்சி எடுத்துடலாம். மிக்சியை கழுவணும்னு இல்லை, அதே மிக்சி ஜாரில் அரிசியும் எடுத்துடலாம். ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் வரைக்கும் அரிசியை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், சீக்கிரமாக அரைஞ்சிரும். சேர்த்துட்டு நம்ம ஊற வச்ச அவளையும் இது கூட சேர்த்துடலாம். இப்போ மீதி அவலும் அரிசியும் இருக்குது. இது ரெண்டாவது பேட்சை நம்ம அரைச்சி எடுத்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு மிக்சியில் அரைக்கிறதுனால மொதல் பேட்சை அரைச்சி எடுத்துடலாம். இப்போ இதுக்கு தண்ணி சேர்த்துடலாம். நான் இன்னைக்கு ஊற வச்ச அந்த அரிசி தண்ணியை சேர்த்து தான் அரைக்க போகிறேன். இப்போ இதை அரைச்சி எடுத்தாச்சு பாருங்க. உளுந்து நல்ல ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஆனால் இந்த அரிசி அரைச்சி எடுக்கும்போது கொஞ்சம் திரு திருன்னு இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் இட்லி அவிச்சு எடுக்கும்போது நல்ல சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் திரு திருன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம உளுந்து அரைச்சி எடுத்தோம்ல, அதே பாத்திரத்திலேயே நம்ம அரிசியும் சேர்த்துடலாம். ரெண்டாவது பேட்ச் அரிசியும் நான் அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. அதையும் அது கூட சேர்த்துடலாம். நீங்கள் இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ உளுந்து அரிசி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த டைம்ல நான் உப்பு சேர்க்க போகிறேன். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. உளுந்து அரிசியும் நல்லா சேர்த்து கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய மாவு நல்லா பொங்கி வரும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ மாவை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு, உளுந்தையும் அரிசியும். இப்போ அதை ஒரு மூடி வச்சு மூடி ஒரு 8 மணி நேரம் அது அப்படியே இருக்கட்டு, இந்த பொங்கி வரட்டு நமக்கு. இப்போ 8 மணி நேரம் போல் ஆயாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மாவு எவ்வளோ தூரம் பொங்கி வந்திருக்கு பாருங்க. நான் சொன்ன அளவில் எல்லாமே மெஷர்மெண்ட் பண்ணி நீங்கள் கரெக்டாக வச்சு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பொங்கி உங்களுக்கு சூப்பராக வரும். பாருங்கள் எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது நம்மளுடைய மாவு.
இது நான் நேற்று நைட்டே அரைச்சி வச்சனால காலத்தை எடுக்கும்போது எனக்கு கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். கரெக்டாக பொங்கி எவ்வளோ தூரம் ஸ்மூத்தாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது இட்லி செய்யறதுக்கு கரெக்டான பதத்தில் இருக்குது. நீங்கள் மாவு நல்லா பொங்கி வந்தது நல்ல கரண்டி வச்சு நல்லா கிண்டி கிண்டி விடாதீங்க. அப்படின்னா அதில் உள்ள பபிள்ஸ் எல்லாம் அடங்கி உங்களுக்கு இட்லி நல்லா பொங்கி சாஃப்டாக பஞ்சு போல் வராது. அதனால் மேலோட்டமாக லைட்டாக கரண்டி வச்சு லைட்டாக கிளறி விட்டாலே போதும். இப்போ அந்த மாவு எல்லாத்தையும் நம்ம இட்லி தட்டையில் சேர்த்துடலாம். இட்லி தட்டையில் சேர்க்கறதுக்கு முன்னாடி இட்லி தட்டையில் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ மாவெல்லாம் சேர்த்து நல்லா அவிச்சு எடுத்துடலாம். இப்போ இட்லி அவிச்சு எடுத்துட்டு அவ்வளோதான், நம்மளுடைய ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிரும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி கூட இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. எவ்வளோ பஞ்சு போல் இட்லி நமக்கு ரெடி ஆகிட்டு பாருங்கள். இப்போ ஒரு குச்சியை வச்சு நம்ம லைட்டாக குத்தி பார்த்தா இட்லி வெந்துட்டான்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மாவு எதுவுமே ஒட்டலை குச்சியில். நம்மளோட இட்லி எல்லாம் சூப்பராக வெந்துருச்சு. இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம இட்லி தட்டையிலேருந்து இட்லி எடுத்துடலாம். இப்போ நம்மளுடைய இட்லி எல்லாம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ பஞ்சு போல் இருக்குது பாருங்கள். பாருங்கள், பிச்சு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ பஞ்சு போல் இருக்குது. ஒரு இட்லி ஒரு வாய்க்கு சாப்பிட்லாம், அவ்வளோ பஞ்சு போல் இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லியோ தோசையோ செஞ்சு அசத்துங்க.